அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சென்னையுடைய புதிய கமிஷனரான அருணை புகழ்ந்திருக்கக்கூடிய சீமான் இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம சென்னையே ஒரு காலத்தில் கலக்கிட்டு இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா டிஜிபி சைலேந்திர பாபு அப்படின்னு சொல்லணும். இவர் பார்த்தீங்கன்னா வேலை எந்த அளவுக்கு செய்கிறாரோ அதே அளவுக்கு விளம்பரங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நபராக தான் பார்க்கப்படுறாரு. இவர் வேலை செஞ்சதை விட கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் அதிகமாகவே சிறப்பு விருந்தினராக போனதும், அதற்கு பிறகு மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இவர் பேசிய நிறைய பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகவே மாறி இருக்கு. இதற்கு பல அரசியல்வாதிகள் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சென்னையில் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது இவர் எதுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மேடை பேச்சாளர் மாதிரி போயிட்டு இருக்காரு அப்படின்ற பல விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விளம்பர விரும்பியாக தான் சைலேந்திர பாபு இருந்தார் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். சைலேந்திர பாபுவை ஆதரிக்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல அவர் மேல ரொம்பவே கடுப்பாகி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சீமான் இவர் குறித்து பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இந்த வகையில தற்போது புதிய கமிஷனராக பதவியேற்றிருக்கக்கூடிய அருணை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நெறியாளர்கள் கேட்ட கேள்விக்கு சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தம்பி சைலேந்திர பாபு மாதிரி இல்லாம விளம்பரங்களுக்கு முக்கியத்துவம் தராம அவருடைய வேலையை சரியாக பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னும், இவர் பதவியேற்ற ஒரு 10 நாள்லயே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே நிறைய வேலைகள் சென்னையில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னும், எந்தவித விபத்துகளும் நடக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே ரவுடிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கறதும், அதற்கு பிறகு காவலர்களை விட்டு ஒவ்வொரு இடங்கள்லையுமே கண்காணிப்பில் ஈடுபடுறதும் அப்படின்னு அருண் பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையை மட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும், சைலேந்திர பாபு மாதிரி இல்லாம விளம்பரங்களுக்கு முக்கியத்துவம் தராம அவருடைய வேலையை பொறுப்பாக பண்ற காரணத்தினாலேயே இந்த கமிஷனர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அருணை குறித்து ஒரு சில விஷயங்களை புகழ்ந்திருக்காரு. இதற்கு முன்னதாக இருந்த எந்த ஒரு காவல் அதிகாரியுமே சீமான் பார்த்தீங்கன்னா புகழ்ந்ததில்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். முதல் தடவையாக கமிஷனர் அருணை தான் பார்த்தீங்கன்னா சீமான் புகழ்ந்திருக்காரு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்ல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கொலை மிரட்டல்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கிறதை அடுத்து கமிஷனரிடம் நேரடியாகவே சீமானும் பார்த்தீங்கன்னா புகார் அளிக்க போறேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தலின் போது அபிநயாவுக்கு வந்த மிரட்டல்களுக்கு அந்த பகுதியில் உள்ள காவலர்கள் எந்தவித நடவடிக்கையுமே எடுக்காத நிலையில சீமான் அவர்களே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டாரு. அந்த மாதிரி இல்லாம இந்த முறை நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த முறை நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்குமே சென்னை கமிஷனர் அருண் பாதுகாப்பு தருவாரு அப்படின்றதுல நான் பெரிதளவில் நம்பிக்கையாக இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்கக்கூடிய பல விஷயங்கள் திமுக கட்சி ஆட்சியில் இருந்தாலும் காவல்துறை சிறப்பாக செயல்படுவாங்க அப்படின்றத சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே சென்னையுடைய புதிய கமிஷனர் அருண் பார்த்தீங்கன்னா சைலேந்திர பாபு விட ஒரு சிறந்த அதிகாரி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.